அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL DTH INFO channel. இன்றைக்கி நம்ம வந்து HDMI switch நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. எங்கள் வீட்டு டிவியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு HDMI போட்டு தான் இருக்குது. நான் வந்து CCTV மற்றும் செட்டாப் பாக்ஸு இந்த மாதிரி எங்களுக்கு 2-3 தேவைப்படுது. பட் ஆனால் எங்கள் டிவியில் வந்து ஒரு HDMI போட்டு தான் இருக்குது, எல்லாமே கனெக்ட் பண்ண முடியலன்னு சொன்னாங்க. அதுக்கு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ, ஓகேங்களா. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது HDMI switch அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்புட்டு ஒரு அவுட்புட்டு இருக்கிறது மாதிரி இருக்கும். இது இல்லாமல் 2 இன்புட்டு ஒரு அவுட்புட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது. இது வந்து அவுட்புட்டு இங்கிட்டு தனியாக ஒன்றே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அவுட்புட்டு, இது டிவிக்கு கனெக்ட் பண்ணணும். இங்கிட்டு வந்து நமக்கு நம்ம CCTV கேமராவுடைய இன்புட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டாப் பாக்ஸோட இன்புட்டு, இன்னொரு இன்புட் இருந்தாலும் நம்ம 3 இன்புட்டையும் நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரே டைமில் எல்லாமே வந்து இங்கே சுவிட்சை ஆன் பண்ணுறது மூலம் நமக்கு டிஸ்பிளேவாக அது நமக்கு டிவியில் தெரியும். ஸோ இந்த மெத்தடை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இது வந்து ரிமோட் மெத்தட்லேயும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த செலக்டட் சுவிட்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சுவிட்சை அழுத்துறது மூலமும் நம்ம 1 2 3 அப்படின்றத மாற்றிக்கிற முடியும். ஸோ இதை எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலை நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிவி வந்து old model Samsung TV.
Your digital TV is unable to receive signal.
இது
This could be due to bad weather.
Old model Samsung TV. இந்த டிவி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு HDMI மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம மல்டிப்புள் இது இப்போ நம்ம CCTV plus வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் ஒன்று கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சாலிடு செட்டாப் பாக்ஸ் connect பண்ணியிருக்கேன். ஓகேங்களா. இதை வந்து நான் இப்போ ஒரு செட்டாப் பாக்ஸை வந்து HDMI 3லையும் இன்னொரு செட்டாப் பாக்ஸை வந்து HDMI 1லையும் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து HDMI 3ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏர்டெல் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ வந்து இன்னொன்று HDMI 1 வந்து செலக்ட் பண்ணும். ஸோ இங்கே உள்ள சுவிட்சையும் வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க ரிமோட்டை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். நான் உங்களுக்கு மேனுவலாக சுவிட்சிலே காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், லைட்டு மாறும் பாருங்கள். ஸோ இப்போ நம்பர் 2க்கு வந்துருச்சு. நம்பர் 2ல் நம்ம எதுவும் கனெக்ட் பண்ணலை, அதனால் வந்து நோ சிக்னல் காமிக்குது செட்டாப் பாக்ஸ் இதில் டிவியில். இப்போ நம்பர் 1, நம்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் சாலிடு வந்து சிக்னல் எதுவும் கனெக்ட் பண்ணல, ஆனால் இன்புட்டு உள்ளே வந்துருச்சு உங்களுக்கு. நமக்கு அதான் முக்கியம், இன்புட் உள்ளே வந்துருச்சு. சப்போஸ் இப்போ நம்பர் 2ல் வந்து நீங்கள் உங்களுடைய சிசிடிவியோடைய இன்புட்டையும் கூட கொடுத்ததுனாலும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரே டிவியை வச்சு நம்ம 3 கனெக்ஷனை இந்த சுவிட்சு மூலம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவுட்புட்டில் உங்கள் டிவியோடைய HDMI input கொடுத்துடணும். இன்னும் மற்ற இதில் வந்து நான் இங்கே 2 கனெக்ட் பண்ணியிருக்கிறேன், இன்னொன்று வேணும்னாலும் நீங்கள் கனெக்ட் பண்ணிருக்கலாம். எத்தனை கனெக்ட் பண்ணுறீங்களோ அத்தனை HDMI cable வேணும். அந்தந்த பாக்ஸுக்கு ஒவ்வொன்றா கொண்டாந்து லைனை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டு ஒரே டைமில் எல்லாமே ஆன்லைன் இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இங்கே வந்து டிவிக்கு வந்து நம்ம இங்கே சுவிட்ச் என்ன கனெக்ட் பண்ணியிருக்கிறோமோ அது மட்டும் தான் உங்களுக்கு இன்புட்டு போகும். ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்து இது கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணணும். இதுக்கு வந்து பாருங்கள், நான் எந்த பவர் சப்ளையுமே கொடுக்கல.
ஸோ நிறைய பேர் இங்கே பவர் சப்ளை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம 5 வோல்ட் கொடுக்கலாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம HDMIயில் போகக்கூடிய வோல்டேஜில் இது வந்து சுவிட்சிங் ஆகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேனுவலாகவும் நம்ம பண்ணலாம். நம்ம ரிமோட்டில் பண்ணும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, ஏன் மேனுவலாக பண்ண சொல்ல, ரிமோட்டில் சைடில் தான் அந்த IR sensor கொடுத்துருக்குறாங்க. அதனால் இப்போ நம்ம இப்போ நேராக வந்து பண்ணும்போது ஒர்க் ஆகாது. சைடில் போய் தான் வந்து இப்போ நம்ம வந்து இப்படி பண்ணணும். அது பார்த்தீங்களா? அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் மேனுவலாக யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து HDMIயில் இது கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் வருது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எந்த சுவிட்சுமே லைட்டுமே எரியலை அப்படின்னா எந்த லைனும் வராது. இங்கே ஏதாவது ஒன்று எரியணும் ஒன் டைம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ நமக்கு ஏர்டெல் உள்ளே வந்துருச்சு லைன். ஸோ இப்படி தான் கனெக்ட் பண்ணணும். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதே சுவிட்சில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது 3 இன்புட் இருக்குது. இதில் 2 இன்புட் உள்ளதும் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா தெரியும், வாங்கிக்கலாம். இல்லைன்னா லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். இப்போ உள்ள டிவிலெலாம் மேக்ஸிமம் வந்து HDMI வந்து 3 கொடுத்துட்றாங்க, அதனால் ப்ராப்ளம் இல்லை. இன்னும் இந்த லோக்கல் டிவிலாம் வாங்கும்போது 1 தான் வரும். ஸோ அதனால் இங்கே 4K ultra HDன்னு போட்டிருக்குது. எப்படி என்னென்னா உங்களுக்கு அந்த ரெசல்யூஷன் வரைக்கும் இது பாஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஹை ரெசல்யூஷனாக இருந்தால் கூட இது பாஸ் பண்ணி உங்கள் டிவிக்கு போகும். ஆனால் நம்ம டிவி அந்த அளவுக்கு அவுட்புட் இருக்கான்றதையும் நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இது இல்லாமல் இதிலே வந்து ஸ்பிளிட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது, சுவிட்சு ஸ்பிளிட்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன வேலை பார்க்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம Tamil DTH INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன். நன்றி.